Hi friends, welcome to CITTU Tech channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக வாக்காளர் பட்டியலில் இருந்து 80 லட்சம் பேரை வந்து நீக்க வாய்ப்பு இருக்கிறதா புதிய தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம தமிழகத்தில் வந்து கடந்த 2002ஆம் ஆண்டுக்கு அப்புறம் இந்த வருஷம்தான் இந்த கணக்கெடுப்பு வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது ஓட் எலெக்ஷன் கணக்கெடுப்பு வந்து இந்த வருஷம்தான் நடத்தப்படுது. இந்த பணிகள் வந்து நவம்பர் 4 தொடங்கி டிசம்பர் 4 முடிவடையதாட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னா நேற்று வரைக்கும், அதாவது 11ஆம் தேதி வரை திரும்பவும் நீட்டிச்சிருக்காங்க. திரும்ப என்னன்னா இந்த SIR ஃபார்மை வந்து வாங்கி இணையத்தில் பதிவேற்றம் செய்யறதுக்கு 3 நாள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதாவது 14ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து என்னன்னா தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து வருகிற 16ஆம் தேதி வெளியிடுவதாட்டு ஃபர்ஸ்ட் கூறப்பட்டிருந்து. ஆனா இப்போ என்னன்னா அதை 19ஆம் தேதியாட்டு மாற்றியிருக்காங்க. அடுத்து என்னன்னா இந்த தமிழகத்தில் 6,41,14,587 வாக்காளர்கள் வந்து உள்ளன. நேற்று வரைக்கும் 6,41,13,772 படிவங்கள், அதாவது 100% வாக்காளர்களுக்கு வந்து வழங்கப்பட்டு விட்டது. ஆனா 815 வாக்காளர்கள் மட்டுமே இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி தரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த வரைவு வாக்காளர் பட்டியலேருந்து 80 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட வாய்ப்பு உள்ளதாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா இப்போ இறந்த வாக்காளருக்கான படிவத்தை வந்து அந்த விவரத்தை கோரி அவங்க வந்து பதிவேற்றம் செய்வாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா 3 முறை வந்து சென்றும், இப்போ வீட்டுக்கு வந்து ஃபார்ம் கொடுக்க போவாங்கல்ல, அப்படி 3 முறை சென்றும் அவங்க வீட்டில் இல்லை, அவங்கள பற்றி எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்னன்னா இடம் மாறியவர்களாகவோ அல்லது கண்டறிய முடியாதவர்களாகவோ அந்த படிவத்தில் வந்து குறிப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா ரெட்டை பதிவுகளை கண்டறிவோம். இப்போ ரெட்டை பதிவுகள்னா இப்போ இந்த இடத்துலையும் அவங்களுக்கு வந்து அவங்க பெயர் அவங்க இது இருக்கும், அதே போல வேற இடத்துலையும் அவங்களுடைய நேம் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அந்த வகையில வந்து இறந்தவங்களோட எண்ணிக்கை வந்து 27 லட்சம் பேர். அதே போல கண்டுபிடிக்கப்பட முடியாதவங்க வந்து 9 லட்சம் பேர். அதே போல 40 லட்சம் பேர் வந்து நிரந்தரமா இடமாறி சென்றவர்கள். அடுத்து 4 லட்சம் பேர் வந்து 2க்கும் மேற்பட்ட இடங்கள்ல அவங்களோட நேம் இருக்கும்ல, அப்படிப்பட்டவங்க. இப்படி டோட்டலா பார்த்தோம்னா 80 லட்சம் பேர் வரணும். இந்த 80 லட்சம் பேருக்கு பேரும் வந்து வருகிற 19ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 19ஆம் தேதி வெளியாகும்னு சொன்னாலும் என்னன்னா SIR பணிகள் வந்து இன்னும் முடிவடையலை. அதே போல வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து இன்னும் தயாரிக்கப்படலை. இதனால எண்ணிக்கையில் வந்து மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னன்னா இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து தயாரிக்கப்படுவதற்கு முன்னாடி இந்த விடுபட்டிருக்காங்க இல்ல, அவங்கள சேர்க்க ஒரு மாச கால அவகாசம் வந்து அளிக்கப்பட இருக்கு.
அதாவது வருகிற 19ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 18ஆம் தேதி வரை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்டா முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாச கால அவகாசத்துல இந்த இறந்தவங்களை தவிர விடுபட்டவங்க வந்து இதுல சேருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. ஸோ நீங்க இன்னும் ஃபார்ம் சப்மிட் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா இந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணிருங்க. அதே போல விடுபட்டு இருக்கவங்க, இதுவரை கண்டறியப்பட முடியாதவங்க, அதே போல ரெட்டை பதிவு, இப்போ இந்த இடத்துலையும் உங்க பேர் இருக்கும், வேற இடத்துலையும் பேர் இருக்கும், அதை சரி செய்து நீங்க வந்து சீக்கிரமா நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து உங்க இதை சப்மிட் பண்ணிருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.